mahalaya amavasai. மகாலயம் என்றால் லயம் என்றால் சேர்தல், அதாவது பெரும் கூட்டமாக வருதல். மகாலயம் என்றால் பெரிய கூட்டமாக முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடைய பேரன் பேத்திகள் குழந்தைகள் நம்முடைய வம்சத்தில் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக இந்த பதினைந்து நாட்கள், சென்ற பதினைந்து நாட்கள் விடுமுறை தினமாக, அதாவது நரகத்திலிருந்தோ அது அல்லது சொர்க்கத்திலிருந்தோ விடுதலை கிடைத்து அந்த பதினைந்து நாட்கள் லீவு கொடுத்து அந்த லீவின் மூலமாக நம்முடைய பூமிக்கு வருகிறார்கள் என்று ஐதீகம். அந்த பதினைந்து நாளும் அவர்கள் நம்முடைய பூமியில நாம் வசிக்கும் இடங்களுக்கு வந்து பார்ப்பார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பார்கள். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அல்லது ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, அந்த முன்னோர்களுக்கு வந்து சில செகண்ட் தான், அந்த நினைத்த மாத்திரத்தில் செல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக வந்து பார்ப்பார்கள். ஆகவே அந்த நேரத்திலே அவர்களுக்காக திதி கொடுப்பது, அவர்களுக்காக பிரார்த்தனைகள் செய்வது மிகவும் சிறப்பானது.